என் அன்பு குழந்தையே, நீ இதுவரைக்கும் நடக்குமா நடக்காதா என்று ஏங்கி தவிக்கின்ற விஷயம் நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. உன் மனதில் எழுகின்ற தேவையில்லாத சிந்தனைகள் உனக்கு ஆபத்தாக இருப்பதை நீ உணர்கிறாயா இல்லையா? வெற்றி என்பது தற்காலிகமானதுதான். தோல்வியில் உனக்கு கிடைத்த பாடம்தான் உன்னை பக்குவமடைய வைத்து உனக்கு நிரந்தர வெற்றியை கொடுக்கும் என்கின்ற உண்மையை புரிந்து கொள் செல்லமே. அப்படி இருக்கும்போது இப்போது உன் வாழ்க்கையில் வருகிற சிறு சிறு தடங்கல்களையும் தடுமாற்றங்களையும் நினைத்து நீ ஏன் தவறாக மனதிற்குள் வருத்தப்படுகிறாய்? உனக்கு எதுவுமே நல்லது நடக்காது, உனக்கு அதிர்ஷ்டமே இல்லை என்று நீயே தப்பு கணக்கு போடுகிறாய். செல்லமே, உனது இந்த கஷ்டமானது வாழ்க்கை நிலையை நிச்சயமா நான் மாற்றி காட்டதான் போகிறேன். அதற்கான சவாலாகத்தான் நாளை விடிவதற்கு முன் நான் அதை கேட்கச் சொன்னேன். என்னுடைய இந்த வார்த்தைகளை உன் செவி வந்து சேர்ந்ததற்கு மறுநாளே உன் வீட்டில் நீ நினைத்ததை விட சிறப்பாக உனக்கான நல்ல விஷயம் நிச்சயமாக நடக்கும். உனது இந்த கஷ்டமான சூழ்நிலையிலும் கஷ்டப்படுகின்ற உன் வாழ்க்கையும் நான் நிச்சயமாக மாற்றுகிறேன். என் பிள்ளையாகிய உன் மனதை மாற்றி நேர்மறையான சிந்தனைகளால் அதை நிரப்பி உன் விருப்பங்களை நிறைவேற்றி உனக்கான நல்லதை செய்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புத்தான். பிறகு எதற்காக பயப்படவோ கலங்கவோ செய்ய வேண்டாம். கடந்த காலத்தை நினைத்து வருத்தப்படாதே. உன் வாழ்க்கைக்கு தேவையான முடிவையும் உனக்கான சிறந்ததையும் எப்போது உன்னால் தேர்ந்தெடுக்க முடிகிறதோ அந்த நொடியில் இருந்தே நீ யாருக்குமே எந்த சிந்தனைக்குமே அடிமையாக இருக்க மாட்டாய். அப்படி நீ இருக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பா நானும் ஆசைப்படுகிறேன். உன் கண்ணீருக்கெல்லாம் நாளைக்கு பதில் சொல்கிறேன் கண்மணி. என்னுடைய பதிலானது நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் சிரிப்பையும் கொடுப்பதற்காகத்தான் இருக்கும். நீ நினைத்த காரியம் எல்லாமே நாளை காலையில் கைகூடி வருவதை நீ சந்தோஷமாக மனம் குளிர பார்க்க போகிறாய். உன்னுடைய துன்ப நாட்கள் எல்லாமே இன்றோடு முடிந்து போகட்டும். உன்னை கஷ்டப்படுத்திய அத்தனை சோதனையும் நான் முடிவுக்கு கொண்டு வருகின்றேன் செல்லமே. இப்பொழுது நீ அனுபவிக்கின்ற சோதனை எல்லாமே ஒரு சிறந்த வாழ்க்கையை கொடுத்து விட்டுதான் போகும். நீ எப்போதும் என்னையே நம்பி என்னையே நினைத்து கொண்டு இருக்கின்றாயே நினைத்து கொண்டு இருப்பதனால் உன் கர்மாக்கள் எல்லாவற்றையுமே விரைவில் முடிக்கும் நிலைக்கு வந்துவிட்டாய். உனக்காக நான் குறித்த வெற்றி நாட்கள் வந்துவிட்டது. நீ என்னிடம் கேட்ட அத்தனையும் நான் உனக்கு செய்து கொடுக்க போகிறேன். எந்த சூழ்நிலையும் நீ யார் உதவியும் எதிர்பார்க்காமல் மிக சிறப்பான நிலையை நான் உனக்கு கொடுக்கிறேன். குழந்தையே, கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கின்றேன். உன் தேவைகளையும் உன் கோரிக்கைகளையும் விருப்பத்தையும் நிறைவேற்றுவதற்கு உனக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் காலையில் இருந்து உன் வீட்டு வாசலில் காத்து கொண்டு இருக்கிறேன். அதனால்தான் உன்னிடம் எப்படியாவது பேச வேண்டும் என்றுதான் மண்டியிட்டு உன்னிடம் பேசிக்கொண்டு இருக்கிறேன். நீ என்னிடம் வார்த்தைகளாக கேட்ட ஒவ்வொரு வேண்டுதல்களையும் உன் வாழ்க்கையில் அப்பா நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். உனக்காக நீ எதை வேண்டும் என்று கேட்கிறாயோ அந்த விஷயத்தை உன் விருப்பப்படியே உன்னிடம் சேர்த்து உன்னுடைய மனதில் நீ படுகின்ற கஷ்டத்தை தீர்த்து வைக்கிறேன். தங்கமே, உன்னுடைய பலவீனத்தை வயலில் விளையும் களைகளாக தூக்கி போட்டுவிட்டு உன் பலமான நம்பிக்கையை மட்டும் விதையாக வேரூன்றிவை.
உன் நம்பிக்கையை நீ எந்த அளவிற்கு பலமாக ஊன்றி வைக்கின்றாயோ அந்த அளவிற்கு நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். நல்ல அன்போடும் சிறந்த ஒழுக்கத்தோடும் யாரையாவது பார்த்தால் இரக்க குணம் வருகின்ற அளவிற்கு நேர்மை குணம் இருக்கின்ற உன் வாழ்க்கையை சிறப்பாக்காமல் அப்பா விட்டு விடுவேனா என்ன? உன்னுடைய மன உறுதியையும் தைரியத்தையும் இன்னும் அதிகமாக்க வேண்டும். பொறுமையோடு என் கரங்களை பிடித்து கொண்டு நான் போகின்ற இந்த வாழ்க்கை பயணத்தில் என்னுடன் வருவாய்தானே? உன் வாழ்க்கை பயணத்தை சிறப்பாக்க வேண்டும் என்ற காரணம்தான் என் கரங்களை பிடித்து உன்னை பயணம் செய்ய சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற எல்லாம் நடக்க தடைகளாக வருகின்ற அத்தனை விஷயங்களையும் இனி நான் பார்த்து கொள்கின்றேன். எந்த விஷயத்திலுமே அவசரப்படாமல் நிதானமாக நம்பிக்கையோடு நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிக்கும் அப்பா நிச்சயமாக பரிசு கொடுக்கிறேன். இப்பொழுது கூட நீ ஆசைப்பட்ட விஷயத்தில் எந்த தவறுமே இல்லை. அதற்கு தேவையான உறுதியான உழைப்பும் நல்ல சிந்தனையும் உன்னிடம் இருக்கிறது. எப்பொழுதுமே ஆசைப்படுவதுதான் உன்னுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது. அதனால்தான் எப்பொழுதுமே சிறந்ததாக பெரிதாக ஆசைப்படு என்று சொல்கிறேன். ஆசைப்படுவது என்பது ஒரு மனிதனின் உயர்த்தும் குணம். அப்படி உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயத்தையும் உன்னுடைய விருப்பத்தையும் நிறைவேற்றி கொடுத்து நிச்சயமாக உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டுகிறேன். நீ விரும்பியபடியே நீ ஆசைப்பட்டது போலவே உனக்கானதை அடைவதற்கான முயற்சிகளை மட்டும் செய் கண்மணி. ஏனென்றால் உனக்கானதை என் பிள்ளையான என் செல்ல பிள்ளையான உனக்கு கொடுப்பதற்கு நான் எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன். ஆனால் நீதான் நல்ல விஷயம் சீக்கிரம் நடக்கும். நம்பிக்கையோடு என்னை நெருங்கி வர வேண்டும். உன் எதிர்காலத்தை நான் இன்பமயமாக மாற்றிக்கொண்டு இருக்கிறேன்.
நீ கவலைப்படாதே தங்கமே. இன்று உன்னை தேடி அப்பா வந்திருக்கிறேன். நீ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயப்படுகிறாய். இது தவறோ, இது பாவமோ, நான் துரோகம் செய்து விட்டேனோ, மனதளவில் தவறு செய்தேனே தவிர மற்றபடி தவறுகளில் ஈடுபடவில்லை, இதனால் என்னை தண்டித்து விடுவாயோ என்றெல்லாம் புலம்பிக் கொள்கிறாய். உன் புலம்பலை கேட்டேன். உன்னை என் வலது கண்ணாக வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். மனசாட்சியோடு போராடும் உனது உள்ளத்தை உனது கோவிலாக கொண்டிருக்கின்றேன். எந்த செயலும் தப்பானது அல்ல. இதுதான் உன்னை பற்றிய என் தீர்மானம். எனவே உனது செயலுக்கு நீயே உன்னை குற்றவாளியாகவும் தீர்ப்புக்கு உட்படுத்திக் கொள்ளவும் வேண்டாம். செய்வது அனைத்தும் எனக்கு தெரிந்தே நடக்கிறது என்பதை மட்டும் தெரிந்து கொள். எனவே இனி நீ தைரியமாக இரு. எவன் ஒருவன் அச்சப்படாமல் என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுகின்றானோ அவரை எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் பாதுகாப்பேன். சில பேர் பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள். முதலில் எதுவாக இருந்தாலும் எதிர்த்து கொள்ள தயாராகு. கவலைகளை இன்றோடு விட்டுவிடு. தேவை இல்லாமல் குழம்பாதே. நான் உன்னோடு இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். நல்லவர்களுக்கு சோதனைகள் வரும். ஆனால் எந்த சோதனைகளாக இருந்தாலும், எத்தனை சோதனைகளாக இருந்தாலும் நல்லவர்கள் அதில் வென்று காட்டுவார்கள். நீ நல்ல மனம் கொண்ட என் பிள்ளை என்பதை நான் நம்புகின்றேன். யார் உன்னை வசைபாடினாலும் அதை பற்றி பெரிதும் கவலை கொள்ளாதே. நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணமும் இருக்க வேண்டும். நீ மனதார எந்த தவறும் செய்யாமல் இருக்கும்போது எதை பற்றியும் கவலை கொள்ள தேவையில்லை. நீ செய்தது தவறே ஆயினும் அதை நினைத்து மருகி உருகி என்னிடம் எப்போது மன்னிப்பு கேட்டாயோ அப்பொழுதே அந்த தவறுகள் மன்னிக்கப்பட்டது. எனவே எதை பற்றியும் எந்த குற்ற உணர்வும் உங்கள் வாழ்வில் ஒரு பகுதிதான் என்பதை தீர்க்கமாக புரிந்து கொள். அதுவே வாழ்க்கை கிடையாது. எந்த துன்பமும் எந்த மனிதனுக்கும் நிரந்தரமில்லை. எல்லாம் ஒரு நாள் ஒரு முடிவுக்கு வந்தே தீரும். கொஞ்சம் நாள் பொறுமையாக காத்துக்கொள். உனக்கு நல்லதே நடக்கும். நான் இருக்கின்றேன். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக.